இன்றைய Panjangam July பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை. பூரம் நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை, அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். வளர்பிறை பஞ்சமி திதி காலை பத்து மணி ஐந்து நிமிடம் வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. சித்த யோகம் பிற்பகல் ஒரு மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. மகரம் மற்றும் கும்பராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சஷ்டி விரதம், ஆணி திருமஞ்சனம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் காரணமாக இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதாவது செவன் ஃபார்ட்டி நைன் பிஎம் வரை மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் சனியின் பார்வையில் இருந்தாலும் வக்ர சனியின் பார்வை அப்படிங்கிறதுனால எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படாது. குழந்தைகள் விஷயத்தில், வியாபார விஷயத்தில், உடன் பிறந்தோரின் விஷயத்தில் உங்களுடைய அறிவுரைகள் சாதகமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்கும் பெரிய முயற்சிகளில் வெற்றி அடைவதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளின் எதிர்பார்ப்புகள் சற்று படபடப்பை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. இரவு ஏழே முக்கால் மணிக்கு மேலே சந்திரன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வரும் பொழுது உங்களுக்கு தனவரவும் குடும்ப சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மன நிம்மதியும் பெருமிதமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலை ஏழு மணிக்கு மேலே தனலாபம் அதிகரிக்கிறதுக்கும் புதிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களிலோ அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களிலோ முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். உங்களுடைய செயல்பாடுகள் தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக கௌரவத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தந்தை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்பதாம் இடத்தை சூரியன் பார்க்குறாரு, பித்ருஸ்தானத்தை பித்ரு காரகன் பார்க்குறாரு. அதனால ஆரோக்கியத்தில், தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தந்தையின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். அரசாங்க வகையில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. இன்னைக்கு நாள் முழுவதும் கொஞ்சம் வேலை பளு இருக்கும். உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் அல்லது உள்ளூர்லேயே எங்கேயாவது அலைச்சல் இருந்ததுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சிக்கான அலைச்சல், தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கான அலைச்சலாக இருக்கும். வளர்பிறை சந்திரன் வக்ர சனியின் பார்வையில தசமஸ்தானத்திலிருந்து பார்வையை கொடுக்கறதுனால தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் சரி, உங்களுடைய வேலை ரீதியாகவும் சரி, உங்களுடைய தொழில் ரீதியாகவும் சரி வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைப்பது மட்டுமல்லாமல் உழைப்புக்கு உண்டான அங்கீகாரமும் கிடைக்கும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அறிவுரைகள் அடுத்தவர்களுக்கு பயன்பட பயன்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக சிறக்க சிறப்பான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வேலை தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் இன்று சிறப்பான செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபாரியாக இருந்தால் இன்று வியாபாரத்தில் வருமானத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகிறதுக்கும் அது சம்பந்தப்பட்ட உழைப்பின் உயர்வை பெறுவதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குடும்பத்துல பண வரவு, குடும்பத்துல பண தேவைகள் பூர்த்தி ஆகிறது, குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படுது. இளைய சகோதரர்களுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அந்த மனஸ்தாபத்தை போக்கும் விதமான பேச்சுவார்த்தைகள், சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்துறது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப சந்தோஷம் மட்டும் இல்லாமல் அலுவலக ரீதியாக அஃபீஷியலாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கும் அஃபீஷியலாக சில மாற்றங்களை செய்வதற்கும் சமயோஜித ப வார்த்தைகளை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலைக்கு பிறகு அலுவலக ரீதியாக வேலை பளு அதிகரிக்கும். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு புதிய வேலையை கொடுத்து நீங்கள் இந்த இது சிட்டியோட அந்த எண்டுக்கு போயிட்டு வேலையை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி உங்களுக்கு சாயந்தரத்துக்கு மேலே வீட்டுக்கு போகிறதே ஒரு டயசம் வேலையாக இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகளில் நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபேமிலியை விட்டு வெளியில் ஒர்க் பண்ணுறவரா, வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வேலை பண்ணுறவராக இருந்தால் இன்றைக்கி குடும்பத்தோடு சேர்றதுக்கு உண்டான நல்ல செய்தி வருவதன் மூலமாக மன அமைதி ஏற்படுறதுக்கும் இடமாற்றத்திற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் தாயாரின் ஆரோக்கியம், தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் தேவைகளை பயன்படுத்தி அவர்களுக்கு உதவி செய்வதற்கு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த செலவு உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். அவங்க கேட்குறாங்க கேட்கலங்கிறதுக்காக கேட்கல அப்படிங்கிறதுக்காக தாராளமாகவும் செலவு பண்ணக்கூடாது. கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் ஒரேடியாகவும் செலவு பண்ணக்கூடாது. செலவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடக ராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. அதனால் நீங்கள் நினைக்கிறத அப்படியே பேசி தேவையில்லாமல் கெட்ட பேர் ஏற்படுத்திக்காதீங்க. ஆனால் யார் யாருடைய மனசுலையும் காயத்தை ஏற்படுத்த மாட்டீர்கள். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த உங்களுடைய எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளின் மனம் மாறக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதற்குண்டான சமயோஜித வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவீர்கள். இன்று மாலைக்கு பிறகு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த அந்த நபர்கள் உங்களை விட்டு அகலுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூத்த சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் அறிவாற்றல் வெளிப்படக்கூடிய சூழ்நிலை. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் அமோகமாக படிக்க படித்து பெரிய ஆற்றலையும் பெரிய பெயரையும் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அதாவது படிக்கிற குழந்தைகள் உங்களுடைய காம்படிட்டர்ஸ், உங்களுடைய கிளாஸ்மேட்ஸ் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக செயல்படுறாங்களோ அவர்களின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அவர்கள் உங்களை நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி எடுத்தால் அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். மனக்குழப்பம் ஏற்படும். யாராவது உதவி கேட்பாங்க, கொடுக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. பணத்தை கொடுத்தாலும் கெட்ட பேர், கொடுக்காட்டினாலும் கெட்ட பேர், என்ன பண்ணுறதுன்னு முயற்சிப்பீங்க. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே சமயோஜித ப புத்தியை பயன்படுத்தி, சாதுரியமான வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக சில இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், கௌரவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக பெரிய மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அனுகூல பலன்கள் ஏற்படும். முன்னோர்களின் சொத்து, அதாவது பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள், லீகல் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மாலைக்கு பிறகு சந்தோஷமான செய்திகள் வருவதற்கும் வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு சில மனக்குழப்பத்தையும் மன விரயத்தையும் ஏற்படுத்துவார். ஆனால் தெளிவான சிந்தனைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. மத்தியானம் வரைக்கும் தான் உங்களுக்கு மனக்குழப்பம். இதை பண்ணலாமா வேண்டாமா, இந்த செலவு பண்ணலாமா, வெளியூருக்கு போகலாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பத்தில் இருப்பீங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சனியின் பார்வையை விட்டு சந்திரன் விலகிறதே உங்களுக்கு குழப்பத்தை நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் குடும்பத்துக்கு தேவையான பண வரவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வாக்கு சாதுரியத்தின் மூலமாக தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் கவலைகள், நமக்கு தான் கவலைக்கு பஞ்சமே இல்லையா அப்படிங்கிற லெவலுக்கு இருப்பீங்க. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே அந்த கவலைகள் எங்கே போச்சுங்கிற அளவுக்கு மாற்றத்தை உணர்வீர்கள். உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பண தேவைகள் பூர்த்தியாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தின் சந்தோஷத்திற்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லாபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க வகையில் பண லாபம் அதிகரிக்கும். தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள், தந்தை ஸ்தானத்தில் மூத்த சகோதரர் இருந்தாலும் அவர் பேச்சுக்கும் மரியாதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சார்ந்த செய்திகள் வருவதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அது நீங்கள் வீட்டில் தந்தை ஸ்தானமாக உயர் உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத சில சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். கன்னி ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால மனக்குழப்பத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். தேவையில்லாத குழப்பங்கள், எதுக்கு பண்ணுறோம் ஏன் பண்ணுறோன்னு தெரியாமல் டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்ப்டு மைண்ட் இருக்குது, தடுமாற்றம் இருக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திற்காக மருத்துவ செலவுகள் போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்பட்டுருக்கு.
தாயாரின் ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஆரோக்கியம் அல்லது உங்களுடைய சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் தான். ஏழு மணிக்கு மேலே ராசிக்குள்ளே வர சந்திரன் உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்தையும் தெய்வ வழிபாட்டுக்குண்டான முக்கியத்துவத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். குருவின் பார்வையில் சந்திரன் கேது சேர்க்கை மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய வகையில் தெய்வ வழிபாட்டை செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தைக்காகவோ அல்லது அரசாங்க வழியிலேயோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பில்லை, ஆனால் தந்தையின் கடந்த கால தவறுகள் மீண்டும் சங்கடத்தை ஏற்படுத்தும். அவர் எப்போவோ கடன் வாங்கியிருப்பார், அவர் எப்போ வேலையை விட்டுட்டு வந்திருப்பார், ரிசைன் பண்ணிட்டு வந்திருப்பார். அதனுடைய பாதிப்பு இப்போ நீங்கள் உணரக்கூடிய வகையில் இருக்கும். அதை பற்றி பேசி சஞ்சலப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பம் அதிகரிக்கும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டிருந்த விஷயத்திலெல்லாம் மாற்றங்கள் நிகழ்ந்து சந்தோஷம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். தாயாரின் ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், இருப்பிடம் சார்ந்த விஷயங்கள், இப்படி எல்லா விஷயத்திலும் மனக்குழப்பம். இந்த ஊரில் இருக்கலாமா, வெளியூருக்கு போகலாமா, ஏதோ ஒரு படத்தில் நடிகர் வடிவேலு சொல்கிற மாதிரி இங்கேயே இருக்கலாமா, கடல் கடந்து ஃபாரின்கே போகலாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கீங்க. அந்த குழப்பத்துக்கு தீர்வு இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே வரும். அதனால் பொறுமையாக இருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகளை பற்றிய குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில் எதிரிகளாக செயல்படுபவர்கள் உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே அந்த பாதிப்புகளே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் தடுமாற்றங்கள் சந்தோஷமாக சந்தோஷமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மாலைக்கு பிறகு மன அமைதியும் தெம்பும் பண உதவியும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசி. ராசிக்கு லாப மற்றும் விரயஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலையில் பண வருமானம் இருக்கும். சாயந்தரம் வெளியூர் பிரயாணங்களோ இல்லை குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதோ இல்லை கடன் சார்ந்த விஷயங்களுக்கு கடனை அடைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவதோ போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை. குடும்பத்தில் யாருக்கும் உடல் ரீதியான சோர்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் வாங்கின கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் மன நிம்மதியை தரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களிடம் வாங்கிய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக அதை முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி அடைவீர்கள். இன்று மாலைக்கு பிறகு உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். அதே சமயம் குடும்ப தேவைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நண்பர்களிடம் வாங்கிய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் குடும்ப தேவைகள் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதற்குண்டான யோகம். அதன் மூலமாக எங்கேயாவது வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். குடும்பத்தை விட்டு எங்கேயாவது வெளியில் போனால் போதும்ன்ட்டு நினைக்கிற லெவலுக்கு உங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குங்க. அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தாயாரிடமிருந்து விலகி இருப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியான சோர்வு, உங்களுடைய இடுப்பு பகுதி, வயிற்று பகுதியில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதற்குண்டான தீர்வை பெறுவதற்கு முயற்சி எடுத்தால் நல்லது. மருத்துவ ரீதியான செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்று மாலைக்கு பிறகு மீண்டும் மருத்துவ செலவு வந்தால் அது டெம்பரவரி தான், கவலைப்பட வேண்டாம். செலவை மனப்பூர்வமாக ஏற்று செல் செயல்படுங்கள். விருச்சிக ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால இன்று உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். அலைச்சல் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வேலை சார்ந்த விஷயங்கள், வேலை தேடிட்டு இருக்கிற இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், இந்த ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருப்பவர்கள், திருமணமான தம்பதிகள், இப்படி அவங்கவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. நல்ல சொல் சொல்லக்கூடிய நபர்களிடமிருந்து விலகி இருக்காதீங்க. அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் ஆலோசனை, ஒரு நல்ல மென்டார், ஒரு நல்ல அட்வைசர் இருக்காங்கன்னா அவங்க சொல்கிறத கேளுங்க. அவங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நாளைக்கு ராத்திரியிலேருந்தே நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களிடம் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலைச்சல் இருந்ததுன்னா அலைச்சலுக்கு உண்டான பலன் கிடைக்கலையேங்கிற வருத்தம் இருக்கும். இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றமும் முன் முன்னுரிமையும் தொழில் ரீதியான முயற்சிகளில் அரசாங்க உதவியும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசு அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு ராத்திரிக்கு அப்புறம் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். இன்னைக்கு சாயந்தரத்திலேருந்தே உங்களுக்கு கௌரவம் பாதிப்பிலிருந்து வெளிவருவீர்கள். கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபார அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
தனுசு ராசி. இன்று காலை முதலே நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி செய்திகள் வருவதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகிறதுனால நல்ல செய்திகளாக வந்து உங்களுக்கு மன நிம்மதியையும் குடும்ப சந்தோஷத்திற்கும் வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கும். வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். குடும்பத்தில் எதிரிகளின் தொல்லை இருந்ததுன்னா அந்த எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளின் பிடிவாத குணத்தில் மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதுன்னா அந்த கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருந்து வந்த செலவுகள் குறைந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய நீண்ட நாள் மனக்கவலைகள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனபேதங்களும் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலைக்கு பிறகு சுகங்கள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய பிடிவாத குணம், உங்களுடைய முரட்டுத்தனத்தை பார்த்து எல்லாரும் பயந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே உங்களிடம் மாற்றங்களை உருவாக்குவதன் மூலமாக அல்லது மாற்றங்கள் வருவதன் மூலமாக உங்களின் மீது இருந்த பயம் விலகி நட்பு பாராட்டுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையால் ஏற்பட்ட மனக்கசப்புகளிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தந்தையுடன் மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பித்ருக்காரகன் ஏழாம் இடத்துல இருக்காரு, சந்திரன் பித்ருஸ்தானத்தில் இருக்கிறது. தந்தை மகன் தந்தை மகள் உறவில் இருந்த விரிசல்களை போக்குவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மாலைக்கு பிறகு தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கும் அது சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய அலைச்சல்கள் குறைவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. இன்று மாலை ஏழு மணி நாற்பத்தி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. எட்டாம் இடத்துல சந்திரன் சனியின் பார்வையில். தவறான வார்த்தை பிரயோகம் உங்கள் குடும்ப நிம்மதியை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு ஏதாவது பேசினீங்கன்னா தேவையில்லாமல் இல்லீகல் பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது சாயந்தரம் வரைக்கும். சாயந்தரத்துக்கு மேலே பண உதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாகவோ அல்லது இளைய சகோதரர்கள் மூலமாகவோ பண உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலை. அதுவும் உங்களுக்கு மனசில் ஒரு விதமான பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. மாலை வரை ஆரோக்கிய குழப்பம், பணக்குழப்பம், குடும்ப குழப்பம், இப்படி எல்லாவது ஒரு விஷயம் குழப்பத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் சரி, அது உங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நிதானத்தை தவறும் சூழ்நிலை உள்ள நாள். அலைச்சல் இருந்ததுன்னா உடல் ரீதியான சோர்வு ஏற்படும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில், அதுவும் குறிப்பாக பூர்வீக சொத்து இல்லை உங்களுடைய சுயார்ஜித சொத்துல பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான லீகல் பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அரசு அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்பட மாட்டாங்க. அதனால் நீங்கள் எதிர்பார்க்குற எந்த சப்போர்ட்டும் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். மாலைக்கு பிறகு லீகல் ஃபார்மாலிட்டிஸ் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கும்ப ராசி இன்று மாலை ஏழு மணி நாற்பத்தி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மாலை ஏழு மணி நாற்பத்தொம்போது நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் பகல் வேளையில் உங்கள் வேலைகளை முடித்து கொள்வது, குடும்பம் சார்ந்த முக்கிய முடிவுகள் எடுப்பது போன்ற விஷயங்களில் ஈடுபடலாம். சாயந்தரம் ஏழே முக்கால் மணிக்கு மேலே நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் வீட்டில் எதிர்ப்புகள், வீட்டில் இருக்கிறவங்களே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. குறிப்பாக உங்கள் குழந்தைகள் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை மட்டுமல்லாமல் கேரியர் சம்பந்தமான முடிவுகள், அதுவும் வேலை இல்லாதவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சான்ஸ். இதை விட்டுட்டா அதுக்கப்புறம் மறுபடியும் சில நாட்கள் இல்லை சில வாரங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். பண வரவுகளில் இருந்த தொய்வுகள் விலகும். எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். அலுவ அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளின் அறிவாற்றல் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பர்களின் ஆலோசனை அல்லது நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மாலைக்கு பிறகு பிறகு அதே நண்பர்களால் அவர்கள் கொடுத்த பணத்தை மீண்டும் உங்களிடம் கேட்டு உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். காத்தால கொடுத்துட்டு சாயந்தரத்தை இந்த க்ஷணம் எனக்கு பணம் வேணும்னு கேட்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மீன ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். சந்தோஷமான செலவுகள் மூலமாகவும் கடன் அடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கடன் வாங்கியும் செலவு பண்ணுவீங்க, ஆனால் அது சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீண்ட நாளைக்கு பிறகு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு பண தேவைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கோ எதிரிகளிடம் வாங்கிய கடனை அடைப்பதற்கோ முயற்சிகள் எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண தேவைகள் பெருசாக இருக்காது. ஆனால் பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய முதலீடுகள் அல்லது புதிய தொழில் துவங்குவது போன்ற விஷயங்களால் இருந்து வந்த சஞ்சலங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் ஆலோசனை அல்லது வாழ்க்கை துணையின் ஆலோசனை உதவிகரமாக இருக்கும். நண்பர்களின் உதவியை கொண்டு முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்திலும் வியாபார விஷயத்திலும் சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதிகாரிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.